இன்னைக்கு செய்திக்கு நான் ஒரு தலைப்பு கொடுப்பேன்னு சொன்னால் இப்படியே கொடுக்க விரும்புகிறேன். உயர்த்தப்படும் வரைக்கும் பொறுமையாயிரு.
If I were to give a topic for my sermon, till you be exalted by the Lord, be patient and still.
உயர்த்தப்படும் வரைக்கும் பொறுமையாயிரு.
Till you are exalted by God, be patient.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
Glory be to God.
நான் ஒரு வசனத்தை சொல்றேன். அந்த வசனத்தை வாசித்து அதிலிருந்து நம்ம இன்னைக்கு செய்தி அப்படியே நம்ம கொண்டு போகலாம்.
Let me read a scripture verse from you, and from that we will continue our sermon.
1 Samuel
1 Samuel chapter 1,
1ஆம் அதிகாரம் 2.
verse 2.
நான் அப்படியே வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், 339ஆம் பக்கம். அவனுக்கு 2 மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை.
He had two wives. The name of the first one was Hannah, and the name of the other one was Peninnah. And Peninnah had children, but Hannah had no children.
அதாவது இங்கே எல்கானா என்கிற ஒரு மனுஷனை குறித்து வேதம் பேசுகிறது.
So the scripture speaks about a man named Elkanah.
இங்க இந்த சாமுவேல் புஸ்தகத்தினுடைய மைய பொருள் வந்து சாமுவேல் தான்.
But the main person in the book of Samuel is Samuel himself.
ஆமா, மெயின் ஹீரோ, மெயின் கேரக்டர் யாரு? இந்த சாமுவேல் புஸ்தகத்தோட மெயின் ஹீரோ யாரு? சாமுவேல் தான்.
So the main person found in this book is hero is Samuel himself.
ஆனா வேதம் அதனாலயோ என்னமோ தெரியல, ரொம்ப பெருசா அன்னாளுடைய வாழ்க்கை குறித்தோ எல்கானாவோட வாழ்க்கை குறித்தோ ரொம்ப பெருசா டீப்பா சொல்லல. அவர்கள் குறித்து கொஞ்சம் செய்தியை மாத்திரம் கொடுத்துட்டு சாமுவேலுக்குள்ள போயிடுச்சு.
So the scripture does not talk much about Elkanah or Hannah. It talks mainly about Samuel and gives very little detail.
அந்த கொஞ்சம் டீட்டெயில் தான் கொடுத்திருந்தாலும் கூட அன்னாளுடைய ஜெபம் இன்றளவும் மகிமையாய் பேசப்படுகிறது.
Even though small detail is given about Hannah, but her prayer is very powerful.
இன்றளவும் மகிமையாய் இது பேசப்படுகிறது.
And even today it's spoken of very gloriously.
தேவன் மகிமை உண்டாகட்டும்.
Glory be to God.
அங்க அந்த எல்கானாவுக்கு 2 மனைவிகள் என்று வேதம் சொல்கிறது.
So the word of God says Elkanah had two wives.
அந்த நாட்களில பல மனைவிகளை திருமணம் செய்வது என்பது ஒரு பெரிய காரியம் கிடையாது தான்.
So it's not a big deal to have a polygamous relationship.
ஆனால் அந்த நாட்களிலும் ஒரு மனைவியோடு வாழ்ந்த தேவ மனிதர்கள் இருக்கத்தான் செய்தார்கள்.
But there are men of God who had one wife.
ஈசாக்கு தன் மனைவியை நேசித்தான், அவனுக்கு ஒரே மனைவி தான்.
And Isaac loved his wife. He had only one wife.
ஆமா, அவன் நேசித்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்ந்தான்.
He led a very wonderful life indeed.
அதனால பல மனைவிகள் திருமணம் செய்வது சரியும் கிடையாது. அது அந்த காலமா இருந்தாலும் சரி, இந்த காலமா இருந்தாலும் சரி, அதை வேதம் ஆதரிக்கவும் கிடையாது.
And the scripture does not recommend for you to marry many wives. It is not good also morally.
உங்க இருதய கடினத்தின் நிமித்தம் இதை கர்த்தர் அனுமதித்தார் என்றே வேதம் சொல்லுகிறது.
And the word of God says, because of the hardness of your heart, God has allowed it.
சரி, இப்ப நம்ம சப்ஜெக்ட் அது கிடையாது.
That is not our topic.
இங்க எல்கானாவுக்கு 2 மனைவிகள்.
And Elkanah had two wives.
Elkanah தன் மனைவியை நேசித்த ஒரு நல்ல மனுஷன்.
And he's a man who loved his wife.
இந்த நாட்கள்ல கூட குழந்தை இல்லைன்னு சொன்னா தன் மனைவியை நேசிக்காத புருஷர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பாருங்க, இவன் தன் மனைவிக்கு அந்த குறையை ஒரு குறையாகவே பார்க்கல. ஆனா தன் மனைவியை நேசித்தான், அவளுக்கு ஆதரவாகவே அவன் இருந்தான்.
And even though Hannah had her own weakness, Elkanah had loved his wife, not like these days when they reject their wives without the children.
ஆமா, அவன் தன் மனைவிக்கு ஆதரவாக இருந்தான், தன் மனைவி அவன் நேசித்தான். எங்கேயுமே அவன் தன் மனைவியை விட்டு கொடுத்ததாக நம்ம வேதத்தில் பார்க்க முடியாது.
And he was very supportive of his wife, and he also encouraged his wife. We never see any way demotivating his wife.
நான் நினைக்கிறேன், அவன் ஒரு நல்ல மனுஷன், அவன் ஒரு மனைவியோடு வாழ்கிற ஒரு நல்ல புருஷனாய்த்தான் இருந்திருக்கும். அவன் ஒருவேளை தன் மனைவிக்கு குழந்தை இல்லைங்கிறதுனால தான் இன்னொரு திருமணம் செய்திருப்பானோ என்று நான் நினைக்கிறேன்.
I assume that because even though he's a good husband, he could have lived with one wife, but because she could not bear children, he went for another person.
இப்போ ரெண்டாவது மனைவி கல்யாணம் பண்ண உடனே ரெண்டாவது மனைவிக்கு குழந்தை பிறந்துச்சு.
And the second one had bear children.
சில நேரங்கள்ல நம்மளால பிறருடைய ஆசீர்வாதத்தை நம்மளால பொறுத்து கொண்டு போக முடியாது.
And sometimes we cannot bear the blessings that they have.
நம்ம உபதேசம் பண்றோம், பிறர் ஆசீர்வதிங்கன்னு சொல்றோம். பிறர் ஆசீர்வதிக்கப்படும் போது நீங்கள் அதை பார்த்து பொறாமைப்படக்கூடாது என்று தான் நம்ம பேசுகிறோம். பிறர் உங்க கண்ணுக்கு முன்னாடி உயர்த்தப்படும் போது நீங்க சந்தோஷப்படுங்க, அவங்கள பிளஸ் பண்ணுங்க. உங்க மனதுல கொஞ்சம் கூட பொறாமையோ கோபமோ வரக்கூடாது என்பதுதான் நம்முடைய உபதேசம்.
We actually teach the doctrine when your fellow neighbor or your friend gets blessed, you should be happy for them, you should bless them, and you should rejoice with them.
ஆனால் எல்லா நேரங்களிலும் நம்மளால அப்படி இருக்க முடியுமான்னு கேட்டா கொஞ்சம் சில இடங்கள்ல கடினமாய்த்தான் இருக்கிறது.
Sometimes it's very difficult to digest when you see other people being blessed.
நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்படி சொல்றேன்.
Let me actually narrate as an example.
நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்றீங்க.
Imagine you working in an office
நீங்க வந்து ஒரு பதவி உயர்வுக்கு நீங்க தான் தகுதியானவர்.
and you are actually responsible for that actually promotion.
திறமையின்படி பார்த்தாலும் நீங்க தான் திறமையானவர்.
And according to the skills, you are the one required for it.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் படி பார்த்தாலும் நீங்க தான் அடுத்த போஸ்ட்டுக்கு தகுதியானவர்.
And even the experience also wants to select your qualification.
அதுபோல அந்த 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 அலுவலகத்துக்கு என்று சொல்லி உண்மையா உழைத்த அடிப்படைன்னு பார்த்தாலும் அந்த ப்ரொமோஷன் மிக சரியாக நியாயப்படி உங்களுக்கு தான் வந்திருக்கணும்.
And justfully, this promotion is for you only.
நீங்களும் அந்த ப்ரொமோஷன் எதிர்பார்த்திருக்கிறீங்க.
And you're expecting for that promotion.
உங்க ஆஃபீஸில் இருக்கிற எல்லாரும் வந்து உங்கள்கிட்ட கை கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு தான் அந்த ப்ரொமோஷன் மேனேஜர் அடுத்து நீங்க தான், வாழ்த்துக்கள், அது டவுட்டே கிடையாது அப்படின்ட்டு எல்லாரும் உங்களை வந்து கை கொடுத்தாச்சு. நீங்களும் அப்படிதான் நம்பிட்டு இருக்கிறீங்க.
And everyone around you, all your colleagues can come and congratulate you for the promotion.
இப்போ உங்க ஆஃபீஸில் ஒருத்தன் இருக்கிறான், அவன் சரியா வேலையவே செய்ய மாட்டான்.
And one person is there in the office, he never works.
அவன் நல்லா தெரியும் அந்த ஆஃபீஸ்க்கு அவன் உண்மையாகவும் கிடையாது, அப்புறம் ப்ரொமோஷன் யாருக்கு வேணா கொடுக்கலாம், அவனுக்கு தகுதியே கிடையாது அவனுக்கு.
And he's not trustworthy at all, and no one will give him a promotion at all.
ஆனா அவன் என்னமோ மாய்மாலம் பண்ணி மேல இருக்கிறவங்களை எப்படியோ பேசி காசை கொடுத்து ஏதோ பண்ணி அவங்க ப்ரொமோஷனை அவன் வாங்கிட்டான்.
And somehow he bribed his way and climbed up the ladder to get the promotion.
உங்க இருதயம் இப்ப எப்படி இருக்கும்?
How will your heart be?
இந்த உபதேசம் உங்க மனசுல வருமா?
This doctrine, will you be able to take it deep within?
நீங்க அவனை பிளஸ் பண்ற இடத்துல இருப்பீங்களா?
Will you be able to bless him wholeheartedly?
இல்ல அவன் உயர்த்தப்பட்டதை குறித்து நீங்க சந்தோஷப்பட முடியுமா?
Will you be happy when he gets promoted?
நீங்க இங்க எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும்?
How can you say with your full heart?
அது ரொம்ப கடினம்.
It's very difficult to bless in certain situations.
ஆனால் உண்மையாகவே நீங்க ஒரு தேவ மனுஷனா இருந்தா நீங்க எப்படி இதை எடுத்துக்கணும் என்பதை குறித்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
But if you're truly a child of God, how can you take this?
நீங்க உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் வேறொருக்கு கிடைச்சிருச்சு. நீங்க ஒரு தேவ மனுஷனா இருந்தால் அதை எப்படி எடுத்துக்கொள்ளணும்?
If your blessing is actually given for someone else, as a man of God, how can you actually take it into yourself?
நீங்க ஒரு தேவ மனுஷனா இருக்கும் பொழுது தெய்வம் என்னை குறித்து வைத்திருக்கிற திட்டம் இது கிடையாது, அவர் என்னை குறித்து வைத்திருக்கிற திட்டம் வேறு என்று தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும்.
As a man of God, you should consider that this is not the blessing for me or the plan for me. God has something else.
அதாவது எனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் இந்த போஸ்ட் வேற ஒருக்கு கிடைச்சிருச்சு. அப்போ நான் வந்து அவங்கள பார்த்து பொறாமப்படுறதோ கோவப்படுறதோ விட தேவன் எனக்கு வைத்திருக்கிற நன்மை இது கிடையாது, அது எனக்கு வேறு ஒன்றை வைத்திருக்கிறார்.
So God has kept another plan for me, another blessing for me, and I should not feel jealous if another person gets the promotion.
இந்த எண்ணத்தை உங்க மனதுல ஆழமா நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்க சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருவீங்க.
And if you take this deep into your heart, you'll feel very rejoiceful and happy.
இப்படி இந்த சீனை கொஞ்சம் இப்படி நான் சொல்றேனே,
And consider this scene actually.
இப்போ உங்க அவனுக்கு உங்க அதாவது அந்த ஆபீஸ்ல நான் சொன்ன அந்த மனுஷனுக்கு ப்ரொமோஷன் போயிடுச்சு, அவன் மேனேஜர் ஆயிட்டான்.
And if that particular person receives the promotion and he's got the managerial position,
உங்களுக்கு நியூஸ் வருது, அவன் என்ன பண்ணியிருக்கிறான், இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு அந்த செலெக்ஷன் போஸ்ட்ல இருக்கிறவருக்கு போய் ஏதோ காசை கொடுத்து ஏதோ பண்ணி ஏமாத்தி அந்த போஸ்டை வாங்கிட்டான்னு உங்களுக்கு நியூஸ் வருது.
and you get the news, he actually bribed the other person to get this position.
நீங்க ரெண்டு காரியம் பண்ணலாம். ஒண்ணு, அவனுக்கு எதிரான வழக்கு போடலாம், இல்ல அலுவலகத்துல அதை குறித்து அவன் பண்ண ஏமாற்ற வேலையை குறித்து பேசலாம். இல்லைன்னா கர்த்தர் எனக்கு இதை வைக்கல, எனக்கு வைத்திருக்கிறது வேறுன்னு சொல்லி அமைதியா இருக்கலாம்.
You can consider two things. You can go fight for the position and go and complain, or you can say, God has actually kept another blessing for me.
ஆனால் இந்த சூழ்நிலையை அந்த நேரத்துல கடந்து போறது அத்தனை சுலபமான காரியமே கிடையாது.
It is not very easy to traverse the same path.
எந்த மூஞ்ச வச்சுட்டு நீங்க ஆபீஸ்ல இருப்பீங்க? அத்தனை பேரும் உங்களுக்கு கை கொடுத்துருக்காங்கல்ல,
And all those people came and congratulated you. What face will you keep?
அத்தனை பேருக்கு முன்னாடி நீங்க இப்ப என்ன பண்ணுவீங்க?
What will you do in front of all the people?
அவமானம் இல்ல?
It's such a shame.
நீங்க கர்த்தருக்குள்ள நீங்க வந்து பலப்பட்டீங்கன்னா நீங்க சொல்லுவீங்க, கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற உதவி அந்த பதவி இது கிடையாது, எனக்கு என்று வேறொன்றை வைத்திருக்கிறார்.
God has kept a different plan, a different post for me. This is not my plan.
நான் இப்படி சொல்றேனே, நீங்க நேர போய் உங்க மனைவிட்ட சொல்றீங்க, இப்படி நடந்துருச்சுமா ஆபீஸ்ல இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. உங்க மனைவி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உடனே உங்க மேல இருக்கிற அன்பில, அது தப்பு கிடையாது, உங்க மேல இருக்கிற அன்பில மனைவி சொல்லுவாங்க, அந்த ஆபீஸ் வேண்டாம், உடனே வேலையை விட்டு நின்றுங்க, நம்ம வேற பக்கம் சேரலாம், இது இவங்க இதெல்லாம் நல்லா இருப்பாங்களா இவங்கெல்லாம், அந்த ஆபீஸ் இனிமேல் நல்லாவே இருக்காது, சீக்கிரம் மூடிடுவாங்க பாருங்க அந்த ஆபீஸை என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய ஆதங்கத்தை உங்க மேல அன்பினால அதை சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கும்னா, எரியிற தீயில எண்ணெயை ஊத்துனது போல இருக்கும்.
So if you go share this, narrate this experience with your wife, she will say, let go of this job and God will give you something else. These people will not do well in life. It's like adding fuel to the fire.
அதனால நீங்க அதெல்லாம் செய்யாதீங்க.
And don't do like that.
உங்க மனசு பாரமா இருக்கும் பொழுது, துக்கத்தினால் நிரக்கும் பொழுது நேர தேவ சமூகத்துக்கு போய் உட்காருங்க.
When you're filled with sorrow, go to the presence of God and cry over there.
அவர்கிட்ட போய் அழுங்க, ஆண்டவரே எனக்கு வர வேண்டிய பதவி இப்படி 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 ஆயிடுச்சேப்பான்னு அவர்கிட்ட போய் அழுங்க.
And you go weep in the presence of God. Lord, this position was taken away from me.
தேவ சமூகத்தில் உட்கார்ந்து எனக்கு என்னோட நீங்க என்ன பேச விரும்புறீங்கன்னு கேளுங்க.
Lord, what do you want to do in my life?
நீங்க என்ன குறித்து வைத்திருக்கிற திட்டம் என்னன்னு கேளுங்க.
What is your plan according to my life?
உங்க இருதயத்தை சமாதானத்தினால் நிரப்பிக் கொள்ளுங்க.
And fill your heart with peace.
தேவ சமூகத்துல தான் சமாதானம் கிடைக்கும்.
And only in the presence of God, true peace is found.
அங்கதான் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும்.
That is where the solution is found.
அவர்கிட்ட போய் உட்கார்ந்து சேனைகளின் கர்த்தரை பார்த்து அழுது அங்கே சமாதானத்தை பெற்றுக்கொண்டு சமாதானத்தை உங்க இருதயத்தில் வைத்துக்கொண்டு அப்புறம் வெளியே வாங்க.
And go to the presence of God, to the Lord of hosts, and get the peace from the presence of the Lord.
நான் இப்படி சொல்றேன், அடுத்த நாள் ஆபீஸ் போறீங்க, அங்க உட்கார்ந்துருக்கிறீங்க.
Let me tell you accordingly. And then you go to the office, and then you be seated there,
இப்போ உங்க இருதய சமாதானத்தினால் நிரம்புது, சந்தோஷமாய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
and you actually work heartily,
திடீர்னு பார்த்தா உங்களுடைய மேனேஜிங் டைரக்டர் எம்டி உங்க ஆபீஸுக்கு வராரு.
and the MD arrives at your office place, and it's very crowded.
ஆபீஸை பரபரன்னு இருக்குது. அப்போ உங்களுக்கு ஆச்சரியம், எம்டி அவ்வளோ சீக்கிரம் ஆஃபீஸ்க்குலாம் வரமாட்டார், பல ஆஃபீஸ் இருக்கு, இங்கே வருஷத்துக்கு ஒருக்கா வந்து அதிசயம், இன்னைக்கு இதுக்கு வராருன்னு உங்களுக்கு பயங்கர ஆச்சரியம்.
And only once in a while MD visits the office. How come he's there here today?
பார்த்தா நேரம் எம்டி உள்ள வராரு.
And MD comes inside the office, and he calls your name.
அத்தனை பேருக்கு முன்னாடி உங்களை கூப்பிடுறாரு. அவர் சொல்றாரு, உன்னை மொத்த இந்தியாவுக்கும் ஜெனரல் மேனேஜரா வச்சிருக்கிறேங்கிறாரு.
And across all over India, I'm keeping as his general manager.
இது எப்படி இருக்கும்?
How will it be?
ஆமென் சொல்லுங்களேன்.
Hallelujah.
நான் ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கான உயர்வு வரலன்னா நீங்க அதை குறித்து கவலைப்படாதீங்க, மேன்மையானதை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
Don't worry about your actually promotion. God has kept even better for you.
amen சொல்லுங்களேன். Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
நீங்க உங்களுக்கான உயர்வு வரலன்னு உங்களுக்கான நேரத்தில் சரியான ஆசீர்வாதம் வரலன்னு சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தருடைய திட்டத்தில் அது கிடையாது. உங்களுக்கு வைத்திருக்கிற திட்டம் மேன்மையா இருக்கும்.
God has a different plan, a glorious plan for you. Don't give in to sorrow when you miss the promotion God, the people have taken.
நான் இப்படி பார்க்கிறேன், ஒருவேளை அன்னாளுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு திருமணத்தை பண்ணி அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்தவனால அன்னாளோட இருதயம் சந்தோஷப்பட்டிருக்குமா, எப்படி இருந்திருக்கும்னு எனக்கு தெரியல.
I don't know how Hannah would have been happy because Elkanah married another wife to bear children.
சரி பரவாயில்ல, என்னமோ ஆயிட்டு போகுது, நமக்கு விதிச்சது இதுதான் சொல்லிட்டு அவ வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்கிறா.
She can consider like that and let go of my life, let go like that.
ஆனா சக்களத்தி அவளை அப்படி இருக்க விடல.
But that second, the wife did not leave her alone like that.
அவ வசனம் சொல்லுது, அவள் இவளை வேதனைப்படுத்தி கொண்டே இருந்தாளாம்.
That other woman was pricking her constantly.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
Shall I tell you one thing?
நீங்க உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் நீங்க சும்மா இருந்தாலும் ஆண்டவர் விட மாட்டாரு.
And until you get your blessing, God will not keep quiet.
உண்மை என்னன்னா, அன்னாள் அழணும்,
It's true, Hannah has to weep.
ஜெபிக்கணும், இருதயத்தை தேவசமத்துல தண்ணீரை போல ஊற்றணும்.
She has to pray. She has to pour her heart in the presence of the Lord.
அந்த கண்ணீரினுடைய பலனாக ஒரு பெரிய தீர்க்கதரிசி இஸ்ரவேலுக்கு கிடைக்கணும்.
The reward of the tears was a great prophet Samuel born.
குழந்தை இல்லைன்னு கொஞ்ச நாள் அழுதா,
She was weeping because she didn't have a child.
அப்புறம் அழுத நிப்பாட்டிட்டா.
Then she stopped crying.
ஏன்னா புருஷன் சொல்லிட்டான், பரவாயில்ல அன்னாளை விடு, நீ எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டான். இவ சந்தோஷமாயிட்டு இப்ப அழுறதை நிப்பாட்டிட்டான்.
And she stopped crying because Elkanah actually comforted her.
அடுத்து ஆண்டவர் பார்த்தாரு, ஓ நீ அழ மாட்டேங்கிறியா, இப்போ உன்னோட சக்கரத்துக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்றேன்.
And you're not weeping anymore, I will give the other woman a child.
அப்போ பார்த்தா கொஞ்சம் அழுதா, சரி எப்படி பார்த்தாலும் என் குடும்பம் கட்டப்படுது தானே அப்படின்னு சொல்லிட்டு சமாதானத்தை ஆகிட்டு மறுபடியும் அழுத நிப்பாட்டிட்டா.
And then she cried a little and then she was comforted. Somehow my family is being built.
இப்போ ஆண்டவர் பார்த்தாரு, மறுபடியும் அழுறது இல்லையா, இப்போ என்ன பண்ற மாதிரி சக்கலத்தை தூண்டி விட்டுட்டாரு டிஸ்க் அப்படின்ட்டு.
And she said he actually screwed the other woman to actually prick her conscience. இப்போ
அவ வந்து இவளை நல்லா ஆணியில குத்துற மாதிரி முள்ள வச்சு குத்துற மாதிரி குத்துறா.
And like a nail driven to the coffin, she was piercing Hannah.
திரும்ப அழ ஆரம்பிச்சிட்டா.
Again, she was weeping bitterly.
அவ எந்த அளவுக்கு குத்துனா தெரியுமா?
Do you know how she pricked her?
புருஷன் வந்து எந்த சமாதானம் சொல்லி இவ சமாதானம் ஆகல.
Even though Elkanah comforted her, she was not given to peace.
அது வரைக்கும் புருஷன் சமாதானம் பண்ண சமாதானம் ஆயிட்டா.
Earlier, actually, Elkanah comforted her, she had peace.
இப்போ புருஷன் என்ன சமாதானம் சொன்னாலும் சமாதானம் ஆகாத அளவுக்கு இவ ஆழமா குத்தப்பட்டுட்டான்.
And she was pricked very deeply, even though Elkanah comforted her.
ஒருவேளை அண்ணா நினைச்சிருப்பா, இந்த சக்கரத்தி வந்து என்னை இப்படி காயப்படுத்துறான்னு நினைச்சிருப்பா.
And this woman, Hannah would have thought, this woman is constantly pricking me.
நம்ம நிறைய பேர் நம்ம அப்படிதான் நினைக்கிறோம்.
Many people think so.
நம்மளை சிலர் காயப்படுத்தும் போது இந்த மனுஷன் நம்மளை காயப்படுத்துறான்னு நினைக்கிறோம்.
And we think these people have hurt us because of so many reasons.
எங்க அப்பா காயப்படுத்துறாரு, எங்க அம்மா காயப்படுத்துறாங்க, என்னோட மாமியார் காயப்படுத்துறாங்க, இல்லைன்னா என்னோட சொந்தக்காரங்க ஒருத்தங்க என்னை இப்படி காயப்படுத்திட்டாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம்.
We think our relatives, our father, our spouse has hurt us.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல ஒருத்தர் உட்காந்துருப்பாரு.
And if you look in the background, someone is seated over there.
அவர் சேனைகளின் கர்த்தர்.
He is the Lord of hosts.
அவர் உட்கார்ந்துதான் உன்னை காயப்படுத்திட்டு இருக்கிறாரு.
And he has allowed all those hurtings and piercings.
நீ இந்த மனுஷன் காயப்படுத்தினான்னு நினைக்காத.
Don't think this person has hurt you.
அவன்லாம் காயப்படுத்தல, இல்ல பிசாசு காயப்படுத்தினான்னு நினைக்காத.
He has not hurt you. And don't think even Satan has pierced you.
நல்லா பாரு, அங்க ஒருத்தர் உட்காந்துருப்பாரு.
And God is seated over there.
உன் தரிசனம் நிறைவேறும் வரை அவர் உன்னை குத்தி கொண்டே இருப்பார்.
Until your vision is fulfilled, he will allow those people to hurt you.
அவரே காயம் கட்டுகிறார், அவரே காயத்தை ஆற்றுகிறார்.
He is the one who he hurts you. He is the one who embalms you.
நான் சொல்ல வசனம் தான் சொல்லுது.
And even the verse of word of God says so.
அவரு தான் காயப்படுத்துறாரா, நீ ஏன் அவன் மேல வருத்தப்படுற?
He is the one who hurts you.
Why are you worried towards him?
நீ ஏன் அந்த சக்கரத்தி மேல வருத்தப்படணும்?
Why are you actually having a worry towards him?
நீ ஏன் சொந்தக்காரங்க மேல வருத்தப்படுற?
Why are you hurting towards your relatives?
நீ தெய்வம் தான் உனக்கு அவங்க மூலமா கிரியை செய்து கொண்டிருக்கிறார்.
And God is working towards them, towards you.
இப்ப நேர தேவசமத்துக்கு ஓடி உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிட்டா.
Then she runs to the presence of God.
எது வரைக்கும் அழுதா தெரியுமா பிரியமானவர்களே?
Do you know how she weeps?
தீர்க்கதரிசி, அங்க இருக்கிற தீர்க்கதரிசிக்கே சலிச்சு போகிற வரைக்கும் அழுதாலாம்.
Until the priest Eli was there, he got tired of hearing her prayers.
நான் அந்த செய்தியை ஒரு ஷார்ட்டா நான் முடிக்கிறேன்.
Let me actually consolidate this sermon.
நான் அதனால தான் சொன்னேன், இந்த வசன சாமுவேல்ல ரொம்ப பெருசா நமக்கு வந்துட்டு அன்னாளை குறித்து சொல்லப்படலை. அன்னாள் திருமணம் பண்ணி இருந்தா குழந்தை இல்லை, அப்புறம் போய் உட்கார்ந்து தேவசத்தில் அழுதால் கர்த்தர் சாமுவேலை தந்தாருன்ட்டு ஒரு ஷார்ட்டா அதை முடிச்சிட்டாங்க.
A short summary is given about Hannah's life. Not many, many details were given about her.
ஆனால் தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்து கண்ணீரை தண்ணீரை போல ஊற்றி அந்த வார்த்தையை வாங்கி கொண்டு வருகிற வரைக்கும் அவள் கடந்து வந்த பாதையினுடைய வழியை நம்மால் உணர முடியாது.
Until she received an answer and she spent time in the presence of God weeping, we do not know her pain.
இப்போ அந்த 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 இடத்துல போய் உட்கார்ற அளவுக்கு அவ இருதயத்தை உடைக்கப்படுகிற அளவுக்கு அவ அந்த கடந்து வந்த பாதை என்பது நாம் நிச்சயமாய் உணரவே முடியாது.
We can never understand the path she traveled because of the pain she went through.
எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, உங்களுக்கு பின்னாக உங்களை காயப்படுத்துகிறவர்கள் இருப்பார் என்று சொன்னால் அவர்களுக்காய் தேவனை ஸ்தோத்திரியுங்கள்.
Dear children of the Lord, and if people have hurt you, you actually praise them
உங்களுக்கான பதவி உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இன்னொருத்தருக்கு கிடைக்குது என்று சொன்னால் தெய்வம் எனக்கான சிறப்பான திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லி அதை ஆசீர்வதிங்க.
and bless the Lord because He's kept a perfect plan if your position is taken.
நான் சொல்லுகிற அந்த காரியம் அத்தனை சுலபமான காரியம் கிடையாது. ஏன்னா அது எனக்கானாலும் சரி உங்களுக்கானாலும் சரி அது மிக கடினமான ஒரு காரியம்.
Whether it be for you or me, it's a very difficult situation you have to travel.
அதனால தான் நான் சொன்னேன், நீங்க தேவனுடைய மனுஷனிடத்துல போகாம நேர தேவ போய் உட்கார்ந்து அங்கே உட்கார்ந்து அழ ஆரம்பிங்க. உங்க புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்று பண்ணுகிற இடம் தேவனுடைய சமூகம் தான்.
And only in the presence of God, for all your lamentation, He will give joy and rejoicing.
இப்போ ரெண்டு காரியத்தை குறித்து உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க.
You should be careful concerning two things in your life.
ஒன்று, உங்களுக்கான ஆசீர்வாதம் இன்னொருத்தர் கிடைக்கும் பொழுது நீங்க உங்களுக்கான சிறப்பான ஒன்றை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
And if your blessing goes to someone, actually God has a better plan for you.
ரெண்டாவது, உங்களை காயப்படுத்துகிறவர்கள் உங்களை குத்தும் பொழுது நல்லா புரிஞ்சுக்குங்க, கர்த்தர் உங்களை தரிசனத்துக்கு நேராக உங்களை தள்ளிக்கொண்டே இருக்கிறார்.
And when people hurt you and push you around, know very well God is pushing you towards your vision.
இங்கே அன்னாள் தேவசமுகத்தில் உட்கார்ந்து கண்ணீரை ஊற்றினாள்.
And Hannah poured her tears in the presence of God.
கர்த்தர் அவளுக்கு ஒரு அற்புதமான வார்த்தை கொடுத்தார்.
And God gave her a wonderful life.
ஆனால் இந்த காலகட்டத்திற்குள்ளாக அவள் கடந்து வந்த பாதைகள் நிச்சயமாய் அத்தனை சுலபமாய் இருக்காது.
And it was not easy traveling a very difficult path.
நான் எப்பொழுதும் இப்படி சொல்லுவேன், ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது என்பது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது.
In order to receive a blessing, it's not very easy.
அதுக்காக காத்திருக்கணும். அதுக்காக உங்க இருதயத்தை நீங்கள் உடைக்கப்பட ஒப்பு கொடுத்து தான் ஆகணும்.
And you'll be broken and you'll be going to a difficult path.
எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, விசுவாச ஜீவியம் என்பது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது.
Dear children of the Lord, the faith life is not so easy.
கர்த்தருடைய ஊழியத்தை செய்வது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது.
And the ministry of the Lord is not so easy.
ஆனால் வேதம் சொல்வது போல அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.
And this big problems within a small time it will be removed.
நீங்கள் கடந்து போகிற பாதையில நீங்க கடினமான இந்த பாதையில விட்டு கொடுக்காமல் நீங்கள் போங்க. ஒரு ஏற்ற நேரம் வரும்பொழுது உங்கள் காயங்களை எல்லாம் அவர் மாற்றுவார்.
And at the appointed time, God will heal all your wounds.
உங்கள் முடிவை மகிமையாய் நிரப்புவார்.
And your end will be glorious.
சாமுவேலை எப்படி உயர்த்தினாரோ அதே போல கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் உயர்த்துவார்.
Just like God lifted Samuel, He will lift your face up.
உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் நீங்கள் பார்ப்பீங்க.
And you will see your children's children.
கர்த்தர் உங்களை மகிமையாய் உயர்த்திருப்பதை உங்கள் கண்கள் கண்டு ஆச்சரியமாய் பார்க்கும்.
And your eyes will see how the Lord has lifted you up.
நம்ம இப்ப இருக்கிற நிலைமையை நீங்க பாருங்க. ஆனா கர்த்தர் உங்களை உயர்த்திருக்கும் பொழுது நீங்கள் ஆச்சரியமாய் பார்ப்பீங்க, என்னை எண்ணிலடங்காத காரியத்தை கர்த்தர் செய்திருக்கிறார் என்று சொல்லி.
And you can see your position today, but tomorrow when the Lord lifts you, you'll be wonderful and you'll be wonderstruck.
நாம் கண்களை மூடலாம்.
Shall we close our eyes?
அன்னாளை போல கடினமான பாதைகளை உடைக்கப்பட்டு கடந்து போகும் பொழுது ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கான ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். தேவன் உங்களுக்கான வைத்திருக்கிற திட்டங்கள் இது கிடையாது, அவ்வளவுதான். இது அவரோட பிளான்ல இது கிடையாது. உங்களுக்கான மகிமையான பிளான்கள் ஏற்ற நேரத்தில் நடக்கும், மகிமையான திட்டங்கள் நடக்கும். அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், உயர்த்தப்படும் வரை நீ காத்திரு. கர்த்தர் உனக்கென்று வைத்திருக்கிற உயர்வு வரும் வரை நீ காத்திரு. நான் சொல்றேன், இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். தீர்க்கதரிசனமா இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். நீங்க சுகித்திருப்பதையும் உங்கள் பிள்ளைகள் வாழ்ந்திருப்பதையும் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் மகிமையான காரியங்கள் செய்திருப்பதையும் நீங்க பார்ப்பீங்க. உங்க கண்கள் அதை கண்டு ஆனந்தம் கொள்ளும். இதை பார்க்காமல் நீங்கள் மரித்து போவது கிடையாது. கர்த்தர் இதை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். உன் உயர்வு வரும் வரை நீ காத்திரு. உன் உயர்வு வரும் வரை நீ காத்திரு. அன்பின் பரலோக பிதாவே, அந்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி. எங்கள் உயர்வுக்காய் நாங்கள் காத்திருக்க உதவி செய்யுங்க. உம்மை நம்புகிற நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாங்க. உலகத்துக்குள் போகும்பொழுது உங்களுடைய கரம் இருக்கட்டும். மனுஷ கண்கள் தயவு உண்டாக்கி தாங்க. அன்பின் ரத்தத்துக்குள்ளாய் சபையை ஒப்புக் கொடுக்கிறேன், பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்களை தாழ்த்துகிறோம்ப்பா. கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.